வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அனைவருக்கும் ஆரோக்கியமான காலை வணக்கம். நல்லதே நடக்கும் சமூக நல அறக்கட்டளை முன்னெடுக்கக்கூடிய மருந்தில்லா மருத்துவ வாழ்வியல் பயிற்சி முறைகள். இதில் நாம் நமது உடல் நலம், மனநலம், குடும்ப நலம் சார்ந்த பல்வேறு தகவல்களை பகிர்ந்து வருகிறோம். உடல், மனம், ஆன்மா இம்மூன்றும் ஒருங்கிணைந்த ஒரு சேர்க்கைதான் நாம். இதில் நாம் நமது உடலின் தேவை, மனதின் தேவை, குடும்பத்திற்கான தேவை என்னவென்பதை எளிமையான முறையில் தெரிந்து புரிந்து கொண்டோமேயானால், இந்த மூன்றின் தேவைகளை நாம் பூர்த்தி செய்யும் போது வாழ கிடைத்த இந்த மனித வாழ்க்கை நமக்கு ஆனந்தமான வாழ்க்கையாக அமையும். அந்த அடிப்படையில் உடலின் தேவை என்னவென்பதை நாம் பார்த்து வருகிறோம். உடலின் தேவையை எவ்வாறு உடல் நம்மிடம் உணர்த்தும் என்றால், உடல் நம்மோடு பேசும். அதுதான் உடலின் மொழி. உடல் நம்மோடு பேசும் எனும் பட்சத்தில் நாம் நம் உடலோடு பேச வேண்டும். நாம் நம் உடலோடு எவ்வாறு பேசுவது? தனியாக நின்று பேசினா தப்பா நினைச்சுப்பாங்களே, நம்ம நம்ம உடம்போட எப்படி பேசுறது அப்படின்னா, இந்த உடலானது உணர்வுகளின் அடிப்படையில் நம்மோடு உரையாடும். உணர்வுகளின் அடிப்படையில் எந்த நிலையில் நம்மோடு உரையாடுகிறது, உடலின் தேவை என்ன என்று பார்க்கும்போது, இந்த உடலுக்கு பல்வேறு விதமான தேவைகள் உள்ளது. அதில் அடிப்படை தேவைகள் என்னவென்பதை நாம் தெரிந்து கொண்டோமேயானால், உடலின் அடிப்படை தேவைகளை நாம் பூர்த்தி செய்யும் போது பதிலாக இந்த உடல் நமக்கு ஆரோக்கியத்தை திருப்பி கொடுக்கும். இந்த உடலிற்கான அடிப்படை தேவைகள் என்ன? பல உள்ளது. அதில் மிக முக்கியமான நான்கு விடயங்களை நாம் பார்க்கலாம். அந்த நான்கும் பசி, தாகம், ஓய்வு, உறக்கம். பசி, தாகம், ஓய்வு, உறக்கம். இந்த உடலின் தேவைகளில் அடிப்படை தேவைகளான பசி, தாகம், ஓய்வு, உறக்கம் இந்த நான்கையும் உடல் கேட்கும் போது கேட்கக்கூடிய அளவிற்கு ஏற்றாற் போல, உடல் அறிவிக்கக்கூடிய அந்த தன்மைக்கு ஏற்றாற் போல நாம் இந்த உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும் போது நம் உடலில் ஆரோக்கியம் என்பது தழை தோங்குகிறது. இதில் முதலிடத்தில் இருப்பது பசி. பசி என்றால் என்ன?
இந்த உடலுக்கு உணவு தேவையை, ஆற்றல் தேவையை நம்மிடம் அறிவிக்கக்கூடிய ஒரு உணர்வு தான் பசி. இது இது நம்மிடம் எப்படி கூறுகிறது, எந்த பாஷையில் கூறுகிறது, எந்த மொழியில் கூறுகிறது என்றால் உணர்வின் அடிப்படையில் கூறுகிறது. பசி என்ற ஒரு உணர்வு வெளிப்படும் போது, ஏற்படும் போது நாம் உணவை உண்ணுகிறோம், உணவை உண்ண வேண்டும். நமக்கான பசியை யார் நம்மிடம் சொல்லுவார் என்றால் நம் உடல் தான் நம்மிடம் சொல்லும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நமக்கான பசியை யார் நம்மிடம் சொல்கிறார் என்றால், ஒன்று கடிகாரம் சொல்கிறது, அல்லது நெருங்கிய அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் சொல்கிறார்கள், குடும்பத்தினர்கள் சொல்கிறார்கள். நாம் நமது உடல் சொல்லக்கூடிய பசியை கவனித்து நாம் உணவு உண்ணுகிறோமா என்று கேட்டால் நம் ஒவ்வொருவருக்குமே அது கேள்விக்குறியாக அமைகிறது. பெருவாரியான நபர்களிடத்தில் பசி என்றால் எப்படி இருக்கும் என்ற கேள்வியும் திரும்ப வருகிறது. பசியா, அது எப்படி இருக்கும், டயத்துக்கு சாப்பிடணும் என்ற அடிப்படையில் தான் நமது வாழ்க்கை நகர்ந்து கொண்டுள்ளது. கடிகார நேரத்திற்கு பசி எடுக்கிறதோ இல்லையோ, கடிகாரத்துல நேரம் ஆயிருச்சு, உணவு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி சாப்பிடும்போது அந்த சமயத்தில் நாம் உணவு உண்ணக்கூடிய அந்த சமயத்தில் நமக்கு வயிற்றில் பசி இருந்தால் அந்த உணவு முழுவதுமாக செரிமானம் நடைபெறும். நம் கடிகார நேரத்திற்கு உணவு உண்ணக்கூடிய அந்த சமயத்தில் வயிற்றில் பசி என்ற ஒரு உணர்வு இல்லாமல் இருந்தால் நாம் உண்ணக்கூடிய உணவு உடலில் முழு செரிமானம் நடைபெறாமல் ஆற்றலாக மாறாமல் கழிவுகளாக மாறும். இதை நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். மீண்டும் ஒரு நினைவூட்டல். மருந்து என வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். இந்த குறளுடைய விளக்கம் என்னவென்று பார்த்தால், உண்ட உணவு முழுவதுமாக செரிமானமானதை உணர்ந்து அடுத்த வேளை உணவு சாப்பிட்றவங்களுக்கு மருந்து என்ற ஒன்று வேண்டாம் என்று வள்ளுவர் சொல்கிறார். வள்ளுவர் எப்ப சொல்லியிருப்பாங்க என்று பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கூறிய பொன்மொழி. மருந்து என வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். அப்போ ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த மனிதர்கள் எவ்விதமான மருந்துகளை பயன்படுத்தியிருப்பார்கள் என்று நாம் கவனித்தோமேயானால், இன்று நாம் உடல்நல தொந்தரவுகளுக்காக, உடல்நல கேடுகளுக்காக பயன்படுத்தக்கூடிய அலோபதி மருந்துகளை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த மனிதர்கள் பயன்படுத்தி இருப்பார்களா என்று கேட்டால் இல்லை. இதை உறுதியாக சொல்ல முடியும். காரணம், அந்த காலகட்டத்தில் அலோபதி என்ற ஒன்றே கிடையாது, ரசாயன மருந்துகள் என்ற ஒன்றே கிடையாது.
அப்ப ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த மனிதர்கள் உடலில் ஏதேனும் ஒரு உடல்நல கோளாறுகள், தொந்தரவுகள் ஏற்பட்டால் எவ்விதமான மருந்துகளை பயன்படுத்தியிருப்பார்கள் என்று பார்த்தோமேயானால், இயற்கை முறையில் கிடைக்கக்கூடிய மூலிகைகளிலிருந்து கிடைக்கக்கூடிய உடலுக்கு எந்த பாதிப்பையும் பக்க விளைவுகளும் ஏற்படுத்தாத சித்த மருத்துவம், இயற்கை மருத்துவம் இது போன்ற மருந்துகளைத்தான் பயன்படுத்தியிருப்பார்கள். இதில் பெருவாரியான உடல்நல பாதிப்புகள், பக்க விளைவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. நூறு விழுக்காடு வாய்ப்புகள் இல்லை. உடலுக்கு பக்க விளைவுகளை ஏற்படுத்தாத மருத்துவம் கூட மனிதனுக்கு தேவையில்லை. யாருக்கு என்று பார்த்தால், அவர்களது பசியை உணர்ந்து உணவு உண்ணக்கூடிய நபர்களுக்கு எந்த மருந்தும் தேவையில்லை என்று வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். அப்பையும் பசிக்காம சாப்பிட்டிருக்காங்க. அதனால்தான் பசிக்கும் போது சாப்பிடுங்க என்று சொல்வதற்காக சொல்லியிருக்கிறார். அப்ப பசிக்காம சாப்பிட்டிருக்காங்கிறத விட உணவு கிடைக்காத நிலை பெருவாரியான மனிதர்களுக்கு இருந்திருக்கிறது. உணவு கிடைக்கவில்லை என்றால் கூட கிடைக்கும் போது அதை சாப்பிட்டு விடக்கூடாது. எப்போது வயிற்றில் பசி எடுக்கிறதோ அப்போதுதான் கிடைத்த உணவையும் உண்ண வேண்டும் என்பதுதான் அந்த குறளின் முழு விளக்கம். இன்றைய காலகட்டத்தில் இவ்வளவு மருந்துகள் விற்பனைக்கு வந்திருக்கிறது, இவ்வளவு பெரிய மருத்துவமனைகள் அதிகமாகி கொண்டே இருக்கிறது, மருத்துவர்களின் எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருக்கிறது எனும்போது இங்கு நோயாளிகளின் அளவும் எண்ணிக்கையும் அதிகரித்து கொண்டே வருகிறது. இப்ப நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே வருகிறது, உடலில் நோய் கூறுகள் கூடிக்கொண்டே வருகிறது எனும் பட்சத்தில் மனிதர்கள் பசியறியாமல் உணவு உண்ணக்கூடிய ஒரு வாழ்க்கை முறையை கடைபிடித்து வருகிறார்கள் என்பதுதான் பொருள். நாம் எந்த ஒரு மருத்துவமனையிலும் படுத்துவிடக்கூடாது, எந்த ஒரு மருந்துகளையும் பயன்படுத்திவிடக்கூடாது. இறுதி நாள் வரை உறுதியாக ஆரோக்கியமாக நாம் வாழ வேண்டும் என்று நாம் முடிவு செய்துவிட்டால் நாம் நமது பசியை உணர்ந்து உணவு உண்ண வேண்டும். பசித்து புசி. இதைவிட ஒரு கூடுதல் பொன்மொழி உலகத்தில் சொல்ல முடியுமா என்றால் கிடையாது. உடலின் தேவைகளில் அடிப்படை முதன்மை தேவை எதுவென்று பார்த்தால் உடலுக்கு ஆற்றல் தேவை. ஏன் ஆற்றல் தேவை? உடல் இயங்க வேண்டும், நாம் நம் பணிகளை செய்ய வேண்டும். இதற்கு அத்தனைக்கும் உடலுக்கு ஆற்றல் தேவை. இந்த ஆற்றல் எங்கிருந்து கிடைக்கும் என்றால் முதற்கட்டமாக இந்த இயற்கையிடம், பிரபஞ்சத்திடமிருந்து உடலானது ஆற்றலை உள்வாங்கும். அடுத்த கட்டமாக நாம் உண்ணக்கூடிய உணவிலிருந்து உடல் ஆற்றலை உள்வாங்கும். அந்த உணவு உடல் கேட்கும் போது நாம் கொடுத்தால் எந்த சிக்கலும் கிடையாது. உடல் கேட்காத நேரத்தில் நாம் கொடுக்கும்போது அந்த உணவை உடலானது முழு ஆற்றலாக மாற்றுவது கிடையாது.
பசிக்கும் போது உண்ணக்கூடிய உணவு முழு செரிமானம் நடக்கிறது. முழு செரிமானம் நடந்த உணவு உடலில் ஆற்றலாக மாறுகிறது. பசியற்ற நேரத்தில் உண்ணக்கூடிய உணவு முழு செரிமானம் நடைபெறாமல் அது உடலில் ஆற்றலாக மாறாமல் கழிவுகளாக மாறுகிறது. ஒரு மனிதருடைய வாழ்க்கை முறை தொடர்ந்து பசியற்ற நேரத்தில் உணவு உண்ணக்கூடிய ஒரு பழக்கத்தில் இருக்கிறார் எனும் பட்சத்தில் அவரது உடலில் செரிமான கோளாறு ஏற்படுவதை எவர் ஒருவராலும் தடுக்க முடியாது. பசிக்குதோ பசிக்கலையோ நேரமாயிருச்சு சாப்பிடணும் என்ற பழக்கத்தில் ஒருவர் இருக்கும்போது உறுதியாக அங்கு செரிமான கோளாறு என்பது இருக்கும். எந்த உடலில் வயிற்றில் செரிமான கோளாறு இருக்கிறதோ, முழுமையான செரிமானம் நடைபெறவில்லையோ, அந்த வயிறானது உண்ணக்கூடிய உணவை ஆற்றலாக மாற்றாது, கழிவுகளாக மாற்றும். அந்த உடலில் கழிவுகள் நாளொரு மேனியாக பொழுதொரு வண்ணமாக கழிவுகளானது சேர்ந்து கொண்டே வரும். உடலுக்கென்ற ஒரு விதி இருக்கிறது. அது என்னவென்று பார்த்தால், இந்த உடலுக்கு தேவையற்ற எதை ஒன்றையுமே உடல் தனக்குள் வைத்திருக்காது, தூக்கி வெளியே வீசிவிடும். உடலுக்கு ஆற்றல் தேவையா அழுக்கு தேவையா என்று பார்த்தால் உடலுக்கு ஆற்றல் தான் தேவை, கழிவுகள் தேவையில்லை. எனவே பசியற்ற நேரத்தில் உண்ட உணவு இங்கு கழிவுகளாக உருவாகி இருக்கிறது. இந்த கழிவுகள் உடலுக்கு தேவையில்லை என்று கூறி இந்த உடலானது கழிவுகளை தூக்கி வெளியே வீச முயற்சிக்கும். அது எப்போது நடக்கும் என்றால், இந்த உடலில் நோய் எதிர்ப்பாற்றல் சரியாக செயல்படும் போது, ஆற்றல் மிகு வீரியமாக நோய் எதிர்ப்பாற்றல் செயல்படும் போது உடலில் உருவாகக்கூடிய கழிவுகளை உடலை விட்டு தூக்கி வீசுவதற்கான முயற்சிகளில் உடல் ஈடுபடும். ஆனால் ஒருவரது வாழ்க்கை முறை நாளொன்றுக்கு மூன்று முறை உணவு உண்டே ஆக வேண்டும். பசி எடுக்கிறதோ இல்லையோ, பசியின் தன்மையை நாம் உணர்கிறோமோ இல்லையோ என்ற அடிப்படையில் ஒருவர் உணவு உண்டு கொண்டே வரும்போது கழிவுகளானது கூடுதலாக அந்த உடலில் தங்கும், தேங்கும். இந்த கழிவுகள் வெளியேறுவதற்கு முயற்சிக்கும். பசியற்ற நேரத்தில் உண்ணக்கூடிய உணவு கழிவுகளாக மாறுகிறது என்றால் முதல் கட்ட கழிவுகள் உருவமற்ற கழிவுகளாக உருவாகும். உருவமற்ற கழிவுகள் அது என்னங்க புதுசா இருக்கு என்ற சந்தேகம் நமக்கு ஏற்படும். உருவமற்ற கழிவுகள் என்பது காற்று கழிவுகள், கேஸ்ட்ரிக் என்று சொல்லக்கூடிய வாயு தொந்தரவு, காற்று கழிவுகள் முதற்கட்டமாக அவ்வாறு தான் உடலில் உருவாகும். இந்த காற்று கழிவுகள் ஏப்பமாகவும் ஆசனவாய் வழியாகவும் நம் தோள்கள் வழியாகவும் சுவாசம் வழியாகவும் உடலை விட்டு வெளியேறிவிடும்.
ஆனால் இந்த காற்று கழிவுகள் வெளியேறுவதையே சிலர் தொந்தரவுகளாக நினைத்து அதை வெளியேற விடாமல் அந்த காற்று கழிவுகள் வெளியேறுவதை தடுத்து நிறுத்தக்கூடிய ஏற்பாடுகளை செய்தால் அந்த கழிவுகள் தன்மை மாறிவிடும். மீண்டும் அவரது வாழ்க்கை முறை பசியற்ற நேரத்தில் உணவு உண்ணக்கூடிய ஒரு பழக்க வழக்கத்தில் இருக்கும்போது மீண்டும் கழிவுகள் உருவாகி கொண்டே இருக்கும். ஏற்கனவே உருவான கழிவுகளை உடல் வெளியேற்றுகிறது. அந்த கழிவுகளை வெளியேற்ற விடாமல் தடுத்து நிறுத்தக்கூடிய ஏற்பாடுகளை மனிதன் செய்து வரும்போது அந்த கழிவுகளின் தன்மை மாறி அது அடுத்த கட்ட கழிவுகளாக நீர்க்கழிவுகளாக மாறும். இந்த நீர்க்கழிவுகளை மீண்டும் உடல் வெளியேற்றுவதற்கு முயற்சி செய்து கொண்டே இருக்கும். நீர்க்கழிவுகள் என்றால் என்ன? திரவ நிலையில் இருக்கக்கூடிய கழிவுகள். இது உடலில் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை தங்குவதற்கும் தேங்குவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. இந்த கழிவுகளையும் வியர்வை வழியாகவும் சிறுநீர் வழியாகவும் உமிழ்நீர் வழியாகவும் கண்ணீர் வழியாகவும் இந்த கழிவுகளை உடல் தூக்கி வெளியேற்ற முயற்சிக்கும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் வியர்வை வருவதற்கு வாய்ப்பில்லாத ஒரு வாழ்க்கை முறை அமைந்து விட்டது. எங்கு போனாலும் உடல் உழைப்பு என்பது குறைந்து விட்டது. அலுவலகத்தில் ஏசி, வீட்டில் ஏசி, பயணிக்கக்கூடிய வாகனத்தில் ஏசி. இங்கு சூரியனை பார்ப்பதற்கு அரிதாக இருக்கிறது. சூரிய வெளிச்சம் தோல் மீது படுவதற்கும் வாய்ப்புகள் இல்லாத ஒரு நிலை ஏற்படுகிறது. இந்த சமயத்தில் உடலில் நீர்க்கழிவுகள் முழுமையாக வெளியேற முடியாமல் ஸ்தம்பித்து போய் உடலுக்குள்ளேயே தங்குகிறது, தேங்குகிறது. இருந்தாலும் இந்த உடலானது இந்த நீர்க்கழிவுகளை வெளியேற்றுவதற்கு பல்வேறு விதமான முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டே இருக்கும். ஆனால் அவரது வாழ்க்கை முறை பசியற்ற நேரத்தில் உணவு உண்ணக்கூடிய ஒரு பழக்க வழக்கத்திலே அவர் வாழ்ந்து வரும்போது கூடுதலாக இங்கு கழிவுகள் உருவாகி கொண்டே இருக்கிறது. ஏற்கனவே உருவான கழிவுகள் எந்த ரூபத்தில் வெளியேறுவது என்று தெரியாமல் திகைத்து போய் அந்த உடலுக்குள்ளேயே தங்குகிறது. உடலுக்குள் பல உறுப்புகளில் போய் இந்த கழிவுகள் தங்கும், தேங்கும். உடலில் இருக்கக்கூடிய வெப்பம், நம்ம நினைச்சுக்கிறோம் ஏசி அறையில படுத்து தூங்கினோம்னாக்கா உடம்பு குளிர்ச்சி ஆகுது, ஏசி கார்ல பயணிச்சோம் அப்படின்னாக்கா உடம்பு குளிர்ச்சியா இருக்கும் என்று நாம நினைச்சுக்கிறோம். இந்த புறச்சூழல்ல எந்த அளவுக்கு நமக்கு குளிர்ச்சி ஏற்படுகிறதோ அதே குளிர்ச்சி அகச்சூழல்ல உடம்புக்கு உள்ளேயே நடந்தாக்கா உடம்பு இயங்காது. எனவே இந்த புறச்சூழல்ல எந்த அளவுக்கு குளிர்ச்சி இருக்கோ அதை சமன்படுவதற்காக உடம்புக்கு உள் அகச்சூழலில் வெப்பத்தை உடலானது அதிகப்படுத்தும். உடலுக்குள் வெப்பம் கூடும்போது ஏற்கனவே தேங்கி இருக்கக்கூடிய நீர்க்கழிவுகள் அதனது தன்மையை மாற்ற துவங்கும். எப்பவுமே எங்கேயுமே ஒரு இடத்துல வெப்பம் அதிகமாகுது அப்படின்னாக்கா அங்க நீர் இருந்தா சுண்டிடும். இது இது இயல்பு, யதார்த்தம், எல்லாருக்குமே தெரியும். உடம்பில் இருக்கக்கூடிய நீர்க்கழிவுகள் உடலில் வெப்பம் கூடும்போது அதன் தன்மை மாறிவிடுகிறது. இந்த நீர்க்கழிவுகளை மிக எளிமையாக வெளியேற்றுவதற்கு உடல் முயற்சிக்கும். ஏற்கனவே உருவான காற்று கழிவுகள், இப்போது தேங்கி இருக்கக்கூடிய உருமாறி இருக்கக்கூடிய நீர்க்கழிவுகள், இதை அத்தனையுமே நம் உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு ஆற்றல் என்று சொல்லக்கூடிய இரத்த வெள்ளை அணுக்கள், டபிள்யூபிசி என்று சொல்லக்கூடிய இரத்த வெள்ளை அணுக்கள் இறந்து சளியாக சளியாக மாறி இந்த கழிவுகளை தூக்கி வெளியேற்றுவதற்கு முயற்சிக்கும். சளி என்பது என்ன? நம்ம சாதாரணமாக அதை பார்க்கிறோம். உடலில் இருக்கக்கூடிய இரத்த வெள்ளை அணுக்கள் இந்த கழிவுகள் மீது ஒட்டி அதை வெளியேற்றுவதற்கு முயற்சிக்கும் போது அந் அங்கு இரத்த வெள்ளை அணுக்கள் தன்னைத்தானே இறக்கச் செய்து அது சளியாக மாற்றி அந்த கழிவுகளை தூக்கி வெளியேற்ற முயற்சிக்கிறது. ஒரு ஒரு சாதாரண காற்று கழிவு, நீர்க்கழிவு இருந்தால் கூட உடலுக்கு அவ்வளவு பாதிப்பை தரும் என்று இந்த உடல் முடிவு செய்து, இந்த உடலில் இருக்கக்கூடிய எதையோ ஒன்று இழந்தாலும் பரவாயில்லை, இங்கு தேவையில்லாமல் இருக்கக்கூடிய ஒன்றை தூக்கி வெளியேற்ற வேண்டும் என்று இரத்த வெள்ளை அணுக்கள் இறந்து சளியாக மாறி கழிவுகள் மீது ஒட்டி அந்த கழிவுகளை தூக்கி வெளியேற்ற முயற்சிக்கிறது. ஒரு தும்பல் வழியாக, ஒரு மூக்குழுகல் வழியாக இந்த சளி கழிவுகள் வெளியேறுகிறது. இதற்கு நாம் அனுமதிப்போமா என்று பார்த்தால் சளி வெளியேற்றத்தை எவர் ஒருவரும் அனுமதிப்பதே கிடையாது. எவர் ஒருவரும் அனுமதிப்பதே கிடையாது. ஒரு குழந்தைக்கு முதல் முதலில் ஏற்படக்கூடிய ஒரு தொந்தரவு எதுவென்று நாம் கவனித்து பார்த்தோமே என்றால், சாதாரணமாக கழிவுகளை உடலுக்கு சிரமமில்லாமல் வெளியேற்றக்கூடிய சளி தொந்தரவு தான்.
இதற்கு பெற்றோர்கள் அனுமதிப்பார்களா என்றால் கிடையாது. உடனே அந்த குழந்தைக்கு ஒரு ஒரு சிரப்பு ஏதோ ஒன்று கொடுத்து, மருந்தை கொடுத்து மூக்குவழியாக வெளியேறி கொண்டிருக்கக்கூடிய அந்த கழிவை, சளியை வெளியேற்ற விடாமல் உடலுக்குள்ளே தடுத்து வைக்கக்கூடிய ஏற்பாடுகளை செய்து விடுவார்கள். இந்த இந்த முதல் செயல்தான் இந்த உடலுக்கு நாம் செய்யக்கூடிய முதல் துரோகம். எப்போது உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் உடலை விட்டு தானாக வெளியேறும் போது அதை தடுத்து நிறுத்தக்கூடிய ஏற்பாடுகளில் நாம் ஈடுபடுகிறோமோ அப்போது உடலில் தொந்தரவுகள் உருவாக துவங்குகிறது. குழந்தைகளுக்கு சாதாரணமாக வெளியேறி கொண்டிருக்கு. குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, பெரியவங்களுக்கும் நடக்குது, நமக்கும் நடக்குது. அதை வெளியேற்றுவதற்கு நாம் விட்டுவிட்டால் போதும், அது தானாக வெளியேறிவிடும். ஆனால் இந்த சளிக்கழிவுகள் வெளியேறுவதை நாம் நோயாக நினைத்து விட்டோம். சளி புடிச்சுக்கிச்சு என்று அதை நோயாக நினைத்து அதை வெளியேற விடாமல் தடுத்து நிறுத்தும் போதுதான் நமக்கு சிக்கல்கள் ஏற்படுகிறது. யார் ஒருத்தருக்குமே இங்க சளி பிடிக்கிறது இல்லை. ஏற்கனவே உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் சளியாக மாறி இப்போ வெளியேறிக்கிட்டு இருக்கு. இந்த புரிதல் மனிதனுக்கு வந்துவிட்டால் போதும், அந்த மனித உடம்பில் கழிவுகள் இல்லாத ஒரு ஒரு தூய்மையான உடலாக அவரால் மாற்றி கொண்டு வர முடியும். அது எவ்வளவு நாளைக்குங்க சளி வெளியேறிக்கிட்டே இருக்கும்? அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏதாவது ஒரு மாத்திரையை போட்டோம் அப்படின்னாக்கா அந்த சளி சரியாயிடும். சளி பிடிச்சிக்கிச்சு ரொம்ப சிரமத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கு என்று இயல்பான வாழ்க்கையில் இயல்பாக உடலானது கழிவுகளை வெளியே தூக்கி வீசக்கூடிய அந்த செயல்களில் மனிதனுடைய அறிவு தலையிட்டு தடுத்து நிறுத்தும் போது அந்த உடலில் கழிவுகள் தேங்குகிறது. இப்ப இந்த கழிவுகள் தேங்கியது மீண்டும் உடலில் இருக்கக்கூடிய வெப்பத்தோடு வினைபுரிகிறது. சாதாரணமாக நீர்க்கழிவுகளாக வெளியேறி கொண்டிருந்த நீர்க்கழிவுகள் சளி இப்போது வெப்பத்தோடு வினைபுரிந்து அதன் தன்மை மாறி திடப்பொருளாக மாறிவிடுகிறது. இந்த திடக்கழிவுகள் நுரையீரலில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான நுண் துவாரங்கள், சுவாச துவாரங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே தங்குகிறது, தேங்குகிறது. வெளிக்காற்றை உள்வாங்கி உடலுக்கு ஆற்றலை கொடுத்துவிட்டு உடலில் இருக்கக்கூடிய, உடலில் ஒவ்வொரு செல்களிலும் இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவு காற்றை வெளியேற்றக்கூடிய அந்த செயலில் ஈடுபடக்கூடிய நுண்துவாரங்கள், ஏர் ஃபில்டர் நம்மளுடைய லங்ஸில் இருக்கு, நுரையீரலில் இருக்கு. சின்ன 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 துவாரங்கள் இருக்கு. அந்த துவாரங்களில் கழிவுகள் தங்கிவிட்டால் இந்த காற்றை எவ்வாறு வடிகட்ட முடியும் நுரையீரலால்? அப்போ காற்றை வடிகட்டுவதற்கு உடலானது சிரமப்படும் இல்லைங்களா? இப்போ இந்த காற்றை வடிகட்டுவதற்கு தடையாக இருப்பது எதுவென்று பார்த்தால் உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள், சளி கழிவுகள். இதை வெளியேற்றுவதற்கு உடல் முயற்சிக்கும். இப்போ ஏற்கனவே வெளியேறின அந்த கழிவு நீக்க இயல்பாம் இயல்பாக இருந்தது. இப்போது வெளியேறக்கூடிய கழிவு நீக்கம் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். எது ஒன்றும் உடலில் தங்கி தேங்கி அது வெளியேறும் போது ஒரு ஒரு தொந்தரவை நமக்கு தரும், ஒரு அறிகுறியை நமக்கு தரும். நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வந்துட்டாங்க, ஒரு ஒரு வாரம் பத்து நாள் தங்கிட்டாங்க. அந்த விருந்தினர் நம் வீட்டை விட்டு திரும்பும் போது, கிளம்பும் போது நம்மள்ட்ட சொல்லிட்டு தானே போவாரு. சொல்லாம போனாருனாக்கா நாமளே தப்பா நினைச்சுப்போம், அவரே தப்பா நினைச்சுப்பார் இல்லைங்களா? அப்போ எந்த விருந்தாடி வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னாலும் ஒரு வாரம் பத்து நாள் இருந்து போறாங்க அப்படின்னாக்கா நம்மிடம் சொல்லிட்டு தான் போவாங்க. அதே போல நம்ம உடம்புக்குள்ளேயும் ஒரு விருந்தாடி வராரு. அவர் யாருன்னு பார்த்தா நம்ம பசிக்காத நேரத்துல சாப்பிட்டு கழிவாக உருவாகிய அந்த கழிவு அது உடம்புக்குள்ள தங்குது, தேங்குது. இப்போ உடம்பை விட்டு வெளியேறுது. இப்போ உடம்பை விட்டு வெளியேறும்போது அது நம்மிடம் சொல்லிவிட்டு தான் செல்லும். உடலில் தேங்கிய கழிவுகள் வெளியேறும் போது நம்மிடம் சொல்லக்கூடிய அந்த அறிகுறி அதுதான் நமக்கு தொந்தரவுகளாக இருக்கிறது. சாதாரணமாக சிரமம் இல்லாமல் வெளியேறி கொண்டிருந்த காற்று கழிவை தடுத்து நிறுத்தினோம். அந்த சமயத்தில் நாம் உணவு உண்பதை நிறுத்தாமல் பசியற்ற நேரத்தில் தொடர்ந்து உணவுகளை உண்டோம். அடுத்த கட்ட நிலையாக அது காற்று கழிவு நீர்க்கழிவாக மாறி அது சளியாக வெளியேறத் துவங்கியது, வியர்வையாக வெளியேறத் துவங்கியது, சிறுநீராக வெளியேறத் துவங்கியது, கண்ணீராக வெளியேறத் துவங்கியது. இது எது ஒன்றுக்குமே நாம் அனுமதிக்கவில்லை. இன்னைக்கு வியர்வை வரக்கூடிய வாழ்க்கை சூழல் பெரிய அளவில் இல்லை, உடல் உழைப்பு பெரிய அளவில் இல்லை, கண்ணீர் வருவதற்கான வாய்ப்புகளே இல்லாமல் போய்விட்டது. எதை பத்தியும் கவலைப்படுறதில்லை பெருசா. அந்த அந்த உணர்வுகள், அந்த உறவுகள் என்ற நிலை இன்று மாறிவிட்டது. இதை மாற்றியது எதுவென்று பார்த்தால் நம் ஒவ்வொருவரிடம் இருக்கக்கூடிய கைபேசி.
நம் குடும்பத்துல நம்ம ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் இருக்கோம் அப்படின்னா, நாலு பேர் அஞ்சு பேர் ஒரே நேரத்துல நம்ம வீட்டுல இருந்தாலும் ஒருவரோட ஒருவர் உரையாடி கொண்டு இருப்பது கிடையாது. ஆளுக்கு ஒரு செல்போன் வச்சுக்கிட்டு செல்போன்ல தான் பேசக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறோம். அப்போ அந்த உறவுகளுக்கும் உறவுகளுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த உணர்வுகளுக்கும் தொடர்பற்ற நிலையாக இன்று மாறிவிட்டது. எனவே இன்று கண்ணீர் வருவதற்கு வாய்ப்பில்லாமல் போயிருச்சு. இந்த கழிவுகள் வெளியேற முடியாமல் உடலுக்குள் தேங்கும் போது உடலில் இருக்கக்கூடிய வெப்பத்தோடு வினைபுரிந்து இந்த காற்று கழிவுகள், நீர்க்கழிவுகள் அடுத்து திடக்கழிவுகளாக மாறி திடக்கழிவுகள் சளியாக வெளியேறுவதற்கு முயற்சிக்கிறது. அங்கேயும் நாம் அதை வெளியேற விடாமல் தடுக்கக்கூடிய ஏற்பாடுகளில் நாம் ஈடுபடுகிறோம். இது போன்ற உடலில் உருவாகக்கூடிய கழிவுகள், இந்த அத்தனை விதமான கழிவுகளுக்கும் அடிப்படை காரணமாக அமைவது எதுவென்று பார்த்தால், நாம் பசியற்ற நேரத்தில் உண்ட உணவு, அது முழு செரிமானம் நடைபெறாமல் கழிவுகளாக மாறி உடலுக்குள் தேங்கியதின் விளைவுதான் இது போன்ற தொந்தரவுகள் நமக்கு ஏற்படுகிறது. இதை நாம் சரி செய்து கொள்ள, நம் உடலை நாம் சீர் செய்து கொள்ள தேவையான வாழ்வியல் முறைகள், வழிமுறைகள் என்னென்ன என்பதை நாம் தொடர்ந்து பார்ப்போம். இயற்கை சார்ந்த வாழ்வியல் சார்ந்த தகவல்களை தங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பினை வழங்கி இருக்கக்கூடிய இயற்கைக்கும் பிரபஞ்சத்திற்கும் நல்லதே நடக்கும் சமூக நல அறக்கட்டளைக்கும் P P A speed cash நிர்வாகத்திற்கும் தங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நண்பர்களே, இன்றைய பதிவு குறித்து தங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருக்கிறது, ஒரு தெளிவு வேண்டுமென்றால் தாங்கள் தங்களது சந்தேகங்களை கேட்டு தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். நன்றி. தொடர்ந்து நாம் பயணிப்போம். வாழ கிடைத்த இந்த மனித வாழ்க்கையை ஆனந்தமாக, ஆரோக்கியமாக, சுகமாக, சுபிக்ஷமாக வாழ்ந்து கழிப்பதற்கான வாழ்வியல் முறைகள் என்னென்னவென்பதை நாம் கற்றுக்கொண்டு அதை முழுமையாக புரிந்து கொண்டு வாழ்க்கையில் கடைபிடித்து நாம் ஆரோக்கியமாக வாழ்வோம். நமக்கு கிடைத்த இந்த ஆரோக்கிய வாழ்க்கையை நாம் நமக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் நம் குடும்ப உறவுகளுக்கும் தொடர்ந்து கற்றுத்தருவோம்.
உலகில் பல்வேறு விதமான உயிரினங்கள் படைக்கப்பட்டிருந்தாலும் அத்தனை உயிரினங்களை விடவும் உயர்ந்த நிலையில் இந்த இயற்கை நம்மை படைத்திருக்கிறது. இந்த படைப்பை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த படைப்பிற்கு நாம் நன்றி கூற வேண்டும் என்றால் நாம் நம் உடலை நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். காரணம், நமது உடல் நமது கட்டுப்பாட்டில் இருக்கிறது. நமது உடல் நமக்காக படைக்கப்பட்டிருக்கிறது. இது நம்முடைய உடல். நம்முடைய உடல் மீது நாம் முழு கவனத்தோடும் அக்கறையோடும் இருந்தோமே என்றால் இந்த வாழ்க்கை என்பது ஆரோக்கியமானதாக அமையும் என்று கூறி வாய்ப்பளித்த தங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.